வீட்டிலங்க என்றைக்கும் நிரந்தரமாக செல்வம் நிறைஞ்சு இருக்கிறதுக்கும், கணவன் மனைவியரிடையே நல்ல ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கும், பிள்ளைங்க நல்லா படிக்கிறதுக்கும், நிரந்தர பொருளாதார வசதிக்கும் ஒரு சின்ன எளிய வழி சொல்கிறேங்க. நீங்கள் மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, வியாபாரம் தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய மாத வருமானத்தில் முதல்ல நீங்கள் செலவு செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையில் நீங்களே கடைக்கு நேராக போய் உங்கள் கையால் உப்பு வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒரு பீங்கான் பாத்திரம் இல்லைன்னா ஒரு மண் குடுவை, அதில் அந்த உப்பை நிரப்பி அதோட உங்களுக்களால் கையில் கிடைச்ச 1 ரூபா 10 ரூபா நாணயங்களையும் அதோடு சேர்த்து பூஜை அறையிலையும் வீட்டு சமையல் அறையிலையும் கண்டிப்பாக வைங்கங்க. இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்பொழுது உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சி நேர்மறை சக்தி நிறைய நிரம்பி சந்தோஷமாக இருப்பீங்க.